அங்க என்ன பண்ற மனுஷன்தவன் பய பயக்காட்டுக்கு போய் வந்தான் அவனுக்கு குடிக்க தண்ணி உண்டாந்து கொடுக்க வேண்டாம் நல்ல குழுந்த நீத்து பாகமா ஒரு வெங்கல காதா கேக்கல பேசாம இருக்கிறேன் அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன் என்னம்மா ஒண்ணுமில்லப்பா பசி வந்தது பாழும் வயிறே ஏன் இந்த பாடு படுத்துறேன்னு வெயில பகுத்த திட்டினா பசி தீர்ந்து போயிடுமா குத்துக்கல்ல திட்டினா பத்திரிய திட்டினதாக ஆயிவிடுமா அதெல்லாம் ஒண்ணும் என்னமோப்பா என்னமோ பா பசியோட வந்த உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உங்க வீட்டுல தான் சாப்பிடுறதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன் அதனால என்னப்பா நான் நினைச்சிட்டேன் உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன் ஒண்ணும் பயம் இல்ல ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன் நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா ஆனா இன்னைக்கு இன்றைக்கே சாப்பிடுகிறேன் அது இல்லைங்க நம்ம வீட்டுல ஏன் வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா நாலு கறி கூட்டு பாயாசம் இதுகளோட நல்லா கிடைக்கும் அதனால என்ன உனக்கு கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கட்டுமே ஐயோ அது உங்களுக்கு வேண்டாம்ங்க வெறும் தண்ணி விட்ட சோறா இருந்தாலும் போதுமுப்பா வா உங்க வீட்டுக்கு போகலாம் எழுந்துரு நீங்க இங்கே இருங்க சும்மா கூட்ட இப்படி காத்தோட்டம் இல்லாத இடத்துல இந்த கட்டியில வந்தா புடிச்சு அப்படி போட ஏன் வாசலையும் கொண்டி போட்டு சரி போனோம்

பாவம் ரொம்ப வயதான இந்த ஒரு தடவை மட்டும் இன்னைக்கு ஒரு நாம் போட்டு துரைக்கிறேன் போட்டது போன சொல்லிடு என்ன தெரிஞ்சதா இல்லீங்களா என்னப்பா சாத்தா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பெருசாலி வந்து ஆக்கிரமெல்லாம் உருட்டி அடிச்சுட்ட வாங்க பார்க்கவே கண்கள் சாப்பிடவே வந்திருக்க வேண்டாமே வந்தால் தானே மை உலகத்துக்கு தெரியும் அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை தாய் குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா உன்னால் பெண் குலத்திற்கே பெரிய அவமானம்

கழன்றது சம்சாரம் விட்டது இருந்து முதன் விறத்தி ஈருடன் பேன் பார்த்து இருந்து வந்ததன விளம்பா இருந்து சுகம் திருத்தி ஏழு பேன் பார்த்து விரும்பு வந்ததா நான் விளம்பா அது ஆடினாள் ஆடினா ஆடி பழமுடத்தாடினால் ஓடோடத்தா சாயே என்ன மன்னிக்கணுங்க நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாற்றணும் அவர் இங்கேயே இருக்க சொல்லுங்க சரியா நடந்துக்கிறேன் ஏன் என் காலில் விடுகிறாய் எழுந்து நீ கும்பிட வேண்டாம் உன் குணத்தை மாத்திக்கொண்டு உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு நான் என்ன அன்பில்லாமலா இருக்கிறேன் விளையாடிக்கிட்டு இருக்க கூடாது கொஞ்சம் கருமுருள் இருந்தா தான் அடக்கி ஆளலாம்னு தெரியும் சொன்னாங்களேன்னு அடக்கி ஆழ்வதா யாரை யாரம்மா அடக்கி ஆழ்வுது அன்பினாலவோ ஆள வேண்டும் அன்பையிடந்த முகத்தில் அருள் இருக்காது அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது காதல் இருவர் கருத்துரிவித்து ஆதரவுப்பட்டதே கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையும் நகைய பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையு நகைய அருமை பெருமை செறிந்த அருமை பெருமை செறிந்து அருமை பெருமை செறிந்து அருமை பெருமை செறிந்து நான் அன்புடன் பொறுமையின் நகையின்பு பொறுமை

డి మనం గ